வணக்கம்.
உன்னை முத முதல்ல என் கையில வாங்கினப்ப
கழகத்தினுடைய தலைவர்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
ஆண்டவன்ட்ட என்ன வேண்டுனாரு தெரியுமா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கி தமிழகத்திலே புரட்சியை உருவாக்கி தமிழகத்தை ஆண்ட முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும்
முதல் நாள் அழுதுட்டு ஸ்கூலுக்கு போன பத்தாவது நிமிஷம் நீ சிரிக்க ஆரம்பிச்சிட்ட. இந்த மனுஷன் நாள் பூரா நீ என்ன பண்ணுவியோன்னு வெளியில காத்து கிடக்கிற நின்னு உன்னையே பார்த்துட்டு உன் கூட தான்டா வீட்டுக்கு வந்தாரு.
அந்த கழகத்தை சீரோடும் சிறப்பாக அவருக்கு பிறகு தமிழகத்திலே நடத்தி
என் பிள்ளைக்கு மூணு வேளையும் சோறு போட்ட சைக்கிள் தான். அந்த சைக்கிள் மேல அவ்வளவு பாசம்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி
மொத்த பாசத்தையும் உன் மேல மட்டும்தான் காட்டணும்னு என்னோட பணத்தை கூட வேணாம்னு சொல்லிருக்கா உங்க அப்பா.
என்னுடைய உரையை தொடங்குகிறேன். புரட்சித் தலைவி அம்மாவிற்கு பிறகு இந்த இயக்கம்
என்ன பாசத்தை காட்டுனா நீ படிக்காம போயிருவியோ, அத்தனையும் அதையே கண்டிப்பா இருந்துட்டாருடா.
பல பிரிவுகளாக பிரிந்து தலைவர்கள் இந்த இயக்கத்தில் வரலாறு காணாத தோல்விகளை தழுவி கொண்டிருக்கிறது.
நீ விசுக்கு விசுக்குன்னு அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு கேட்ப. உங்ககிட்ட கோவமா பேசிட்டு உள்ள வந்து
இந்த கழகத்தால் தொண்டர்கள் அனைவரும் மனசோர்வடைந்திருக்கிறார்கள் என்பது உண்மை.
அவர் கண்ணுல தரிசனம்
ஆனால் தலைவர்கள் எல்லாம் அவர்களுடைய
எனக்கு மாதிரி இருக்கிற மனுஷன் கண்ணுல தண்ணி விடுவாரு. அந்த மனுஷனை சேர்த்து நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
பதவியையும் அவர்களுடைய தன்மையையும் குறைத்து கொள்ளாமல்
ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கேட்டிருப்பியா? நீ வர்றப்பெல்லாம் கடையில கறி வாங்கிட்டு வந்துருவியா?
ஒவ்வொருவரும் தனக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேட்டியாக அளித்து இந்த இயக்கத்தை பல பிரிவுகளாக பிரித்து விட்டார்கள்.
உன்னை பணக்காரங்க நிக்க வைக்க கூடாதுன்னு முன்னாடியே கடை தர ஆரம்பிச்சிட்டாரு.
இன்று புரட்சித் தலைவி காலத்தில் புரட்சித் தலைவி அவர்கள் புரட்சித் தலைவருக்கு பிறகு இந்த கழகத்திற்கு பொறுப்பேற்று வந்தபோது
காலேஜ்ல ஸ்டேஜ்ல நீ டிவிஎஸ் பார்க்க அந்த மனுஷன் அவ்வளவு ஆசைப்பட்டாரு. உங்க அப்பனோட பாசத்தை என்னைக்காவது பார்த்திருக்கியாடா?
கழகம் இரண்டாக பிரிந்து
பார்த்திருந்தா இப்படி அவன் பேசியிருக்க மாட்டான்.
அம்மா ஜானகி அம்மா அவருடைய தலைமையிலும் புரட்சி தலைவி அம்மா அவருடைய தலைமையிலும் ஜா ஜே என்று பிரிந்திருந்தது. அந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவி அவர்கள் இருபத்தி ஏழு இடங்களையும் அம்மா ஜானகி அம்மா அவர்கள் ஒரு இடத்தையும் பெற்று கழகம் ஆட்சி பிடிப்பதை தவறிவிட்டது. அப்பொழுது அம்மா ஜானகி அம்மா அவர்கள் புரட்சி தலைவி அவர்களுடைய தலைமையில்தான் தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்று என்பதை உணர்ந்து அந்த கழகத்தை ஒன்றிணைத்தார்கள். ஒன்றிணைத்ததற்கு பிறகு அந்த கழகத்தை அம்மா சீர்தூக்கி ஜார்ஜே என்பது ஒன்று இருந்தபொழுது ஜானகி அம்மா, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், இவர்களெல்லாம் இவரை அவரையும் அவர் இவரையும் குறை சொன்னார்கள். ஆனால் ஜானகி அம்மாவோடு அன்று இருந்தவர்கள் புரட்சித் தலைவி அம்மாவை என்ன பேச வேண்டுமோ தரக்குறைவாக அதை அனைத்தையும் பேசினார்கள். அது ஒன்றிணைந்ததற்கு பிறகு புரட்சித் தலைவி அவர்கள் அவர்கள் பேசியதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் அனைவரையும் அழைத்து அரவணைத்து அவர்களுக்கெல்லாம் எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, அமைச்சர்கள் பதவி, மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் என்று பல்வேறு விதமான பொறுப்புகளை எல்லாம் அளித்து இந்த கழகத்தை அவர்களை மகிழ்வித்து தன்னை பேசியதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தவில்லை, அதெல்லாம் மறப்போம் மன்னிப்போம் என்று அவர் சிந்தித்து ஒரே நோக்கம், இந்த கழகம் ஒன்றுபட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இந்த கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளில் அம்மா அவர்கள் இந்த கழகத்தை மீண்டும் வெற்றி பெற செய்து சிறப்பாக நடத்தி கொண்டு வந்தார்கள். மாநில கட்சிகள் மட்டுமல்ல, மத்தியில் இருக்கிற தலைவர்களையே தமிழ் இந்திய வரலாற்றில் வாஜ்பாய் அவர்கள் பாரதிய ஜனதாவுடைய பிரதமராக, இந்திய பிரதமராக இருக்கின்ற காலத்தில் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வேண்டும், தமிழ்நாட்டுக்கு பல பிரச்சனைகளை தேவை என்று அவர்கள் பேசிய பொழுது அம்மா அவர்கள் அதை அவர்கள் செவி சாய்க்கவில்லை. நமது இயக்கம் அவர்களோடு கூட்டணியில் இருந்தது, மந்திரி சபையிலே பதவிகளும் வகித்து வந்தது. இருப்பினும் அம்மா அவர்கள் நாம் சொல்வதை கேட்காதவர்கள் கூட்டணி தேவையில்லை என்று நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அப்பொழுது இருந்த பாரதிய ஜனதா வாஜ்பாய் கவர்மெண்டை நம்பிக்கையில்லா தீர்மானத்திலே அவர்களை தோற்கடித்து தீர்மானம், நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற செய்து அந்த அரசாங்கத்தையே கலைத்து கலைக்கின்ற அளவுக்கு அம்மா அவர்கள் ஒரு வரலாறை படைத்தார்கள், படைத்திருந்தார்கள். அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்று இந்தியாவில் வரவழைத்து ஒரு அரசாங்கத்தை கலைத்த வரலாறு இல்லை. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த சாதனையை செய்தார்கள், அவருக்கு பயந்தார்கள். அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலிலே இந்திய அளவிலே மோடி அவர்கள் அவருக்கு நண்பராக இருந்தார்கள் இருந்தாலும் கூட அரசியலை அரசியலாக செய்தார்கள். பிஜேபியோட கூட்டணி இல்லை. தேர்தலிலே நிற்கும் பொழுது மோடியா லேடியா என்று கேட்டு பிரச்சாரம் செய்தார்கள். இந்தியாவில் தமிழகத்தில் அம்மா அவர்கள் வெற்றி பெற்றார்கள், முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றார்கள். ஆனால் இந்தியாவில் இவர்கள் எதிர்பார்த்த பிஜேபியை எதிர்த்த க இயக்கங்கள் தோல்வியுற்றன. அதனால் மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு இருந்தது. புரட்சித் தலைவர் அவர்கள் அவர் மோடியா லேடியா என்று பிஜேபியை எதிர்த்தார் என்று சொன்னால் அதை இப்போ இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் எதிர்ப்பது என்பது சாத்தியமற்றது. ஏனென்றால் அம்மாவுடைய க வீரமும் விவேகமும் கருத்துக்களும் வேற. இன்று இருக்கின்ற தலைவர்கள் அன்று கழகத்தில் அவர் சொன்னது, இந்த கழகத்தில் ஒரு எப்பேற்பட்ட தலைவர்களாக இருந்தாலும், அமைச்சர்களாக இருந்தாலும் சரிதான், மாவட்ட செயலாளர் இருந்தாலும் சரிதான், அவர் விரலை காட்டினால் அத்தனை பேர் உட்கார்ந்தால் உட்காருவார்கள், எழுந்திருந்தால் எழுந்திருப்பார்கள். இன்று இருக்கின்ற கழகத்தில் தலைவர்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு இந்த கழகத்தை நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சொல்லி இவர்கள் இந்த கழகத்தை ஒரு தலைவருக்கு பத்து பேர் ஜால்ரா போடுறாங்க, இன்னொரு தலைவருக்கு பத்து பேர் இருக்காங்க கூட இருக்காங்க. ஆனால் இந்த கழகத்தை அழிப்பதற்கு இந்த ஜால்ரா கேசுகள் தான் இந்த கழகத்தை அழித்து கொண்டிருக்கிறது. எனக்கு பதவி கிடைக்கவில்லைன்னு சொன்னால் தலைவர்கிட்ட போய் நான் அடுத்த தலைவரை தப்பாக பேசுகிறது, தவறாக சொல்கிறது, இப்படி தான் இந்த கழகம் இன்று இரண்டாகவும் மூன்றாகவும் நான்காகவும் ஐந்தாகவும் போய் கொண்டு இருக்கிறது. இந்த கழகத்தில் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு கட்சி தொண்டனுக்கும் உரிமை இருக்கிறது பேசுவதற்கு. அதை ஒரு பேசினால் அவர் ரோட்டில் போகிறோம்னு சொல்லி நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? யாரும் கருத்தை சொல்லக்கூடாது. கருத்து சொல்லுகிறோம்னு சொன்னால் அவனுக்கு என்ன வேலை இந்த இயக்கத்தில் என்று கூறுகிறார்கள். ops அவர்கள் மீண்டும் கட்சியை ஒன்று சேர்ப்போம் என்று சொல்கிறார்கள். ஒன்று சேர்ப்பதற்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கிறது என்பது ஒரு தலைவர் பேசுகிறார். அதுபோல் பேசக்கூடாது. தொண்டனை என்னை பொறுத்தவரை கிராமங்களிலே போகும்பொழுது ஒவ்வொரு தொண்டனும் இந்த க கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று தான் அவன் நினை சொல்கிறார். ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களை நான் கேட்கும் போதும் இந்த கழகம் ஒன்று சேரலன்னு சொன்னால் நம்ம நம்ம கட்சி அழிஞ்சு விடுவாங்க. அதுபோல் நிலைமையில் இருக்குது. நீங்கள் என்னதான் தலைகீழ நின்னாலும் சரிதான், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்களுடைய காலத்திலே இடைத்தேர்தல் இல்லை, நிறுத்தவில்லை என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். இது நியாயமா? இது புரட்சி தலைவி அவர்களே நீங்கள் இழிவுபடுத்துவது போல தெரிகிறது. கட்சி அம்மாவுடைய கணக்கு வேற, உங்கள் கணக்கு வேற. அம்மா கணக்கு ஏன் சொன்னார்னா, அவங்க நிறுத்தவில்லைன்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கருணாநிதியும் வன்மையாக கண்டித்தார்கள். அவர்களை வந்து விரட்டினார்கள். அவர்களிடத்திலே வந்து அவங்களுக்கு இருந்த ஒரு அரசியல் வேற, உங்களுக்கு இருக்கிற அரசியல். நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அணுகுமுறையாகவும் இருக்கிறீர்கள். எதிர்க்க முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அவர்களை வந்து நீங்கள் என்ன க அறிக்கை விடுகிறீர்கள்? அவர்கள் செய்கிற தப்பை வந்து நீங்கள் என்ன நீங்கள் கேட்குறீங்க? ஏதோ தானுக்கு தானோ போகணும்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டு போறீங்களே ஒழிய, அந்த அம்மாவுடைய எதிர்ப்புகள்ங்கிற சக்திகள் வேற, உங்களுடைய சக்தி வேற. அம்மாவை அழிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆளை கொலை செய்யவே முடிவெடுத்தது. அன்று இந்த sasikala அம்மா அவர்கள் அவருடைய கூட்டங்கள் தான் வந்து அவர்களை காப்பாற்றி இந்த அரசியலை மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துளிர்விட செய்தது. அன்று அந்த கூட்டங்கள் இல்லைன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த இயக்கங்கள் வந்து அன்று உருவாவதற்கே வேலை இல்லைங்கிற ஒரு நிலைமை போயிருக்கும். அதேமாரி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் யாரை கை காட்டினார்களோ அவர்கள் வந்து தமிழகத்தினுடைய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள். சாதாரண அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு வரலாறு படைத்த கழகம். என்னை போல சாதாரண தொண்டர்களெல்லாம் இந்த இயக்கத்திலே ஒவ்வொரு பதவிக்கு வருவதற்கு காரணம்னா இது ஒரு சாதாரண இயக்கம். இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டர்கள் அனைவரும் பதவிக்கு வரலாம். ஒன்றிய செயலாளர்களாகவும் மாவட்ட செயலாளர்களாகவும் மந்திரியாகவும் பல தரப்பட்ட பதவிகளில் வருவதற்கு, அமைச்சர்களாகவும் எம்பிக்களாகவும் வருவதற்கு அம்மா அவர்கள் சாதாரண தொண்டர்களை எடுத்தார்கள். இன்று நீங்கள் வந்து எடுத்திருக்கின்ற ஒரு தொண்டர்கள் யார்? சாதாரண தொண்டரா? இன்று நிறுத்தப்பட்ட தொண்டர்கள் வேட்பாளர்கள் அனைவரும் கோடீஸ்வரன்கள், பல கோடிக்கு இப்போ அதிபதிகள் என்று நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. சாதாரண தொண்டனை ஒருத்தவனை நிறுத்தி அவனை எம்எல்ஏ ஆக்கவோ எம்பி ஆக்கவோ நம்மளால் முடியுமா? இன்றைய சூழ்நிலை இயக்கம் இருக்கிறதா? இல்லை. எனவே புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு நாம் ஒப்பிடக்கூடாது. அவர்கள் இடைத்தேர்தலை புறக்கணித்தார்கள் சொல்லி நாங்கள் புறக்கணித்தோம் உதாரணமாக சொல்வது அவங்க அம்மாவை இழிவுபடுத்துவதாக தெரிகிறது என்னுடைய கருத்துக்கு. என்ன நல்லதோ கெட்டதோ, ஒரு தலைவர் இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் அவரை கொச்சைப்படுத்துவது என்பது அது கேவலமாக இருக்கிறது. கழகம் டெபாசிட் இழந்தது அதிமுகவில் வரலாறு கிடையாது. இன்று டெபாசிட் இழந்து விட்டது. கழகம் மூன்றாவது இடத்தில் போனது என்பது கிடையாது. கழகம் வெற்றி பெற்றால் அம்மா வெற்றி பெறும், இல்லை என்றால் இரண்டாவது இடத்திலே தான் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகள் அவர்கள் பெற்றால் நாம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், நாற்பதாயிரம் வாக்குகள் பெறுவோம். இப்படி தான் கழகம் இரண்டு கழகமும் இருந்தது ஒழிய டெபாசிட் இழக்கிற அளவுக்கும் நாம் நமது நாம் தமிழர் இயக்கத்தை தாண்டி நாம் பின்னாடி போகிறோம்னு சொன்னால் நாம் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக வாங்கியிருக்கின்றோம் என்று சொன்னால் நீங்கள் முன்னாடி சென்ற பத்தொன்பதில் நின்றது இருபது இடங்களில், இப்போது நின்றது முப்பத்தி மூணு இடங்களில். நாம் நின்ற இடங்களையும் நீங்கள் கணக்கில் போடணும். என்ன பர்சன்டேஜ் பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எத்தனை இடத்தில் நாம் டெபாசிட் இழந்திருக்கிறோம், எத்தனை இடத்தில் மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கிறோம், எத்தனை இடத்தில் நான்காவது இடத்திற்கு போயிருக்கிறோம் என்பதுதான் தொண்டனுக்கு தெரியும். நீங்கள் இதற்கெல்லாம் சமரசம் பேசினால் தொண்டன் வந்து இதை வந்து அவனுடைய கருத்தில் எடுபடாது. அதிமுக தோற்றுவிட்டது. நாம் என்ன நாற்பது தொகுதியில் ஒரு அஞ்சு இடத்துல வெற்றி பெறணுங்கிற கணக்கை காட்டினீங்கன்னா தான், ஒரு ரெண்டு இடத்துல வெற்றி பெறணுங்கிற கணக்கை காட்டினீங்கன்னா தான், ஒரு ஒரு இடத்துல வெற்றி பெறணும் கணக்கை காட்டினீங்கன்னா தான் தொண்டனுக்கு தெரியும். நான் இத்தனை சதவீதம் ஓட்டம் வாங்கிட்டோங்கிறது தொண்டனுக்கு ஒருத்தருக்குமே தெரியாது. நீங்கள் சொல்கிற கணக்கு தவறான கணக்கு தான் என்னுடைய கணக்குப்படி. ஆக இந்த கழகம் ஒன்று சேர வேண்டும். இந்த கழகம் ஒன்று சேராமல்
நான் வீட்டுக்கு வரணும்னா ஒரு கண்டிஷன்.
கழகத்தை நீங்கள் வந்து தவறான வழிக்கு கொண்டு போகிறது எங்களுக்கெல்லாம் மனவேதனை அளிக்கிறது.
முதல்ல நான் வீட்டை விட்டு வெளியே போகணும்.
உங்களோடு உங்களுக்கு ஜால்ரா போகிறவங்களாம் உங்களை வந்து காப்பாற்றுறவனே கிடையாது. பதவிக்காகவும் அவர்கள் வந்து முன்னுக்கு வரணும், அவர் உங்களிடத்துல இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் அந்த கழகத்தை இந்த காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அம்மாவை போல சகிப்புத்தன்மையோடு எல்லோரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். நீங்கள் யாரையும் எதிரியாக நினைக்கக்கூடாது. எதிரியாக நினைத்துன்னு சொன்னாக்க இந்த கழகம் மீண்டும் துளிர்க்கிறதுக்கு வழியே இல்லை. என்னுடைய கருத்து, என்னுடைய எனக்கு என்னுடைய இதில் வந்து நான் என்னை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல, நான் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருபது ஆண்டுகள் கிளை கழக செயலாளராக இருந்திருக்கேன். ஐந்தாண்டு காலம் ஒன்றிய கழகத்தினுடைய தா.பழூர் ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவராக இருந்திருக்கேன். இரண்டு முறை ஒன்றிய கழக செயலாளராக இருந்திருக்கேன். பதினோரு ஆண்டுகள், ஒரு முறை ஆறு வருஷம் இருந்தது. மற்ற ஐந்து வருஷம் பதினோரு வருஷங்கள் நான் வந்து ஒன்றிய கழக செயலாளராக இருந்திருக்கிறேன். ஒவ்வொரு கிளை கழகத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு ஊராட்சியிலும் நான் சென்று என்னுடைய பணியை, கழகத்தின் பணியை செய்திருக்கிறேன். நான் கழகத்தின் பொறுப்பாளராக ஒன்றிய செயலாளர் இருந்த காலத்தில் என்னுடைய தொகுதி சட்டமன்றமாக இருந்தாலும் சரிதான், ஒன்றிய குழுவாக இருந்தாலும் சரிதான், தோல்வியுற்றது கிடையாது. தோல்வியுற்றது என்பதுனால் ஒரு முறை ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த இரண்டு முறையிலே தொண்ணூற்றி ஆறு சாரி தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு அப்பொழுது நமது கழகம் மிகவும் மோசமான காலத்தில்தான் இந்த ஒன்றிய குழுவெல்லாம் தோல்வியுற்றிருக்கும் ஒழிய மற்ற நேரத்திலெல்லாம் நாம் வெற்றியை பெற்றிருக்கிறோம். அவ்வளவு சிறப்பான ஒரு இந்த இயக்கத்தை நீங்கள் தலைவர்கள் எல்லாம் தயவு சேர்ந்து நீ ஒன்று சேர பாருங்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள், நீங்கள் வந்து இந்த கழகத்தை ஒன்று சேர்வதற்கு நீங்கள் சிந்தியுங்கள். யார் சொல்வதையும் நீங்கள் கேட்காதீர்கள். இதில் வந்து உங்களுக்கு கௌரவ பிரச்சனை என்று நினைக்காதீர்கள். யாரும் உங்களுக்கு துரோகிகள் கிடையாது. அவர்கள் எப்படி ops அவர்கள் எப்படி பெருந்தன்மையோடு ஒன்று சேர வேண்டும் என்று சொல்கிறாரோ அதுபோல நீங்களும் பெருந்தன்மையோடு கழகத்தில் அனைவரையும் இணைத்துக் கொள்வோம், எல்லோரும் ஒன்று சேருங்கள் என்று அறிக்கையை விடுங்கள். அப்பொழுதுதான் இந்த கழகம் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் சொல்கிறேன், என்னடா இவன் சொல்கிறான், எனக்கு என்ன தெரியும்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து அடிப்படை தொண்டன், அடிப்ப நான் ஒன்றிய கழக செயலாளர் தான். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே நான் சட்டமன்றத்திற்கு ஜார்ஜே என்பது போதே நான் ஜெயங்கொண்டம் சட்டமன்றத்தில் நிற்பதற்கு வாய்ப்புகள் கேட்டேன். அப்பொழுதே இருபத்தி ஐயாயிரம் ஆ அப்போ
Spot.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது சட்டமன்ற தேர்தலிலே ஜார்ஜா என்று நிற்கும் பொழுதே நான் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் நிற்பதற்கே வாய்ப்புகள் கேட்டேன். அப்போ இரண்டு பேர் தான் நாங்கள் இங்கே வாய்ப்பு கேட்டோம். அது நான் ஒருவன். அந்த ஆயிரம் ரூபாய் டெபாசிட்டு இருபத்தையாயிரம் பணம் கட்டணும்னா என்னுடைய யார் யாருக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த சொல்லும்பொழுது நான் இருபத்தஞ்சாயிரம் பணம் கட்டினேன் அன்னைக்கு அன்னைய சூழ்நிலையில். அதிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலுக்கும் நான் வாய்ப்புகள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கேன். என்னுடைய நேரம் க எனக்கு எந்த வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் எனக்கு அத்தனை முறையும் நான் எல்லா ஏரியாக்களிலும் எல்லா இடங்களிலும் என்னுடைய தேர்தல் பயணத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். நின்று எனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் யாருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய உழைப்பை நான் அவர்களுக்கு பயன்படுத்தியிருக்கிறேன், வெற்றி பெற செய்திருக்கிறேன். இன்றைய சூழ்நிலையில் கழகம் இரட்டை இலை என்ற ஒரு சின்னம் இருப்பதனால் இவ்வளவு ஓட்டு நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள். அந்த பர்சன்டேஜ் சொல்லாம ஒழிய அந்த சின்னம் இல்லைன்னு சொன்னால் யாரும் எந்த சதவீதமும் வாங்க முடியாது. அந்த சின்னத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் சொன்னால் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். அவர் கழகத்தை எதிர்த்து ops அவர்கள் நின்றார்கள் என்று சொல்லுகிறார்கள். இது மிக தவறு. அவரை நீங்கள் நீக்கிவிட்டோம் என்று சொல்லுகிறீர்கள். பிஜேபியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு பிஜேபியோடு அவர் நிற்கிறார். பிஜேபியோடு வந்து இத்தனை தொகுதிகள் கொடுக்குறோம், நீங்கள் நில்லுங்கும் பொழுது சின்னம் அவருக்கு இல்லை. அவர் சின்னம் கேட்டார். சின்னம் கிடைக்கலன்னு சொன்னதுனால அவர் கொடுக்கின்ற சீட்டையே வேண்டாம்னு சொல்லிட்டு நான் மட்டும் நிற்கிறேன்னு சொல்லி அவர் நிற்கிறார். அதில் என்ன தவறு இருக்கிறது? அவர் அதோடு எனக்கு ஒன்றுமே வேண்டியதில்லைன்னு சொல்லி வீட்டில் போய் படுத்துக்க முடியுமா? அவர் நிற்கிறார், ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்குகிறார். அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியான ஒரு இதுதான். வெற்றி பெற முடியுமா என்று தான் அவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள் ராமநாதபுரத்தை வரையிலும். அவர் என்னன்னா, இப்பொழுது நம்மள்ட்ட இருக்கிற தலைவர்களில் யார் இயக்கத்தில், நான் சொல்ற தவறாக நினைக்கக்கூடாது, அண்ணன் உங்களோடு இருக்கின்ற அண்ணன் செம்மலை அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்கள் சீட்டு கொடுக்கவில்லைன்னு சொல்லி அப்பொழுதே அவர் வந்து சுயேட்சையில் நின்று வெற்றி பெற்றார்கள். அவர் சுயேட்சையில் நின்று வெற்றி பெற்று வந்த உடனே அவரை நீ வந்து எதிர்த்து நின்றுட்டார், நீ வரக்கூடாதுன்னு சொன்னார் புரட்சித் தலைவர் அவர்கள். அவரை அழைத்து பாராட்டினார்கள், அவர்களை சேர்த்து கொண்டார்கள் அதிமுகவில். அதன் பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார்கள். அப்படி அவர்கள் அந்த தலைவர்கள் ஒரு தொண்டன் செல்வாக்கு இருக்கிறது, செல்வாக்கு மிக்க தலைவனை நமக்கு வந்து நம்ம கையில் வச்சிருக்குன்னு சொல்லி அவர்கள் வந்து அங்கே பாராட்டினார்கள்.
ஏன்னா அவருடைய வேகத்தில் நமக்கு சீட்டு கிடைக்கல, நமக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம நம்மளுடைய இருக்கிற செல்வாக்கை காட்டுவோம்னு சொல்லி அவர் நிரூபித்தார்கள். அவர் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் தான், இல்லைன்னு சொல்லவில்லை. அதுபோல புரட்சி தலைவி அம்மா அவர்களை உங்கள் கூட இருக்கிற தலைவர்கள் எந்த தலைவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவை திட்டாதவர்கள்? நாங்கள் வந்து பட்டியலிட்டுலாம் நான் சொல்வதற்கு இல்லை. அதுபோல் எந்த ops ஐயாவாக இருந்தாலும் சரிதான், அம்மா sasikalaவாக இருந்தாலும் சரிதான். sasikala அம்மா வந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றியவர்கள். sasikala அம்மாவை சாதாரண நினைக்க முடியாது. அம்மா அவர்கள் எண்பத்தி ஏழிலே வந்து அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு அந்த sasikala அம்மா இல்லைன்னா அவங்க இல்லைன்னா இந்த கழகத்தை காப்பாற்றிருக்க முடியாது. அன்னைக்கு நாமெல்லாம் பக்கத்தில் நின்று பார்த்தது தான். கருப்பு பூனை படை என்று ஒன்று வைத்துக்கொண்டு அவர்களை காப்பாற்றி அரசியலிலே அவர்களை இருக்க வைத்து தக்க வைத்து இந்த தமிழகத்தில் அதிமுக என்ற ஒரு இயக்கத்துக்கு உயிர் கொடுத்தார்கள். அதன் பிறகு அந்த இயக்கத்தில் இன்று இருக்கின்ற ttv அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஓட்டை வாங்கியிருக்கிறார். அவரை ஒரு தலைவராக நாம் நினைக்க வேண்டும். அவர் நம்மளோடு சேர வேண்டும். அவர்களை நம் இயக்கத்திலே நாம் சேர்க்க வேண்டும். அவர் தனி இயக்கம் வைத்திருக்கிறார். அவர் வந்து அதிமுக கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அவர் அவர் வந்து இயக்கம் அம்மா முன்னேற்ற கழகம் என்று வைத்து வைத்து அவர் குறிப்பிட்ட வாக்குகளை வாங்கியிருக்கிறார். அந்த வாக்குகள்லாம் யாருடைய வாக்கு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கட்டி காத்த கழகத்தில் இருந்த வாக்குகள் தான் அவரோடு பிரிந்து சென்றிருக்கிறது. அவர் பிரிந்து சென்ற காரணத்தினால்தான் சென்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் குறிப்பிட்ட இடத்தில் தோல்வியடைந்தோம். அதன் பிறகு ops அவர்கள் ops அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் இருக்கிறது. அவரை சார்ந்தவர்களுக்கு அவர் வந்து நீங்கள் சாதாரண இடம் போட வேண்டாம், ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் வாக்குகள் வைத்துக் கொள்ளுங்கள், ஐயாயிரம் வாக்குகள் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியது நூறு ஓட்டு இரநூறு ஓட்டில் கூட வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர் ஒன்றுபட வேண்டும். அதுபோல இயக்கத்தில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லோரையும் மதித்து ஒன்றுபட செய்யுங்கள். ஒன்றுபட்டால்தான் இந்த இயக்கம் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும். நீங்கள் எத்தனை முறை எவ்வளவு நீங்கள் நினைத்தாலும் இந்த நான்கு பேரும் இந்த இயக்கத்தில் ஒன்றுபடவில்லை என்றால் என்னுடைய கருத்து இந்த கழகம் வெற்றி பெற முடியாது. எனவே நீங்கள் யாரையும் எதிரியாக நினைக்காதீர்கள். அனைவரையும் ஒன்று சேர்த்து இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த இயக்க கழக தொண்டர்களுக்கு ஒரு உணர்வுகளை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் சொன்னால் நீங்கள் இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி விட்டீர்கள் என்று சொன்னால்தான் நீங்கள் பெரிய தலைவர். உங்களோடு இருக்கின்ற பெரிய தலைவர்கள் இது ஒன்றுபடக்கூடாது, நீங்கள் அவங்களை சேர்க்கக்கூடாது, இவங்களை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவார்கள் பேச்சு எல்லாம் நீங்கள் கேட்டீர்கள் ஆனால் தோல்வியை தான் தழுவ வேண்டும்.
என்ன அதனால் வந்து நமக்கு கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்கள், நல்லதோ கெட்டதோ அவர்கள் எல்லாம் இருக்கின்ற கூட்டணி கட்சியை கைவிடாது வைத்திருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட சிறிய கட்சி. அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், சின்ன கட்சி தான் சொல்லி அவர்கள் கூட்டணி பலத்தில் தான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். நான் வைத்திருக்கிற கூட்டணி, நாம வைத்திருக்கிற கூட்டணி அவர்கள் சொல்லுகிறார்கள், பாரதிய ஜனதா கட்சி பாமக கட்சி ஜாதி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சின்னு சொல்லி நம்மளை தோற்கடிக்கிறதுக்கு, நம்மளை வந்து அவர்கள் வந்து திசை திருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிறதே திராவிட மாடல் என்று அவர்கள் சூழ்ச்சி, திராவிடர்கள் திராவிட மாடல் என்று சூழ்ச்சியை அவர்கள் செய்து நம்மளை எல்லாம் கலைக்கிறார்கள். நாம் ஒன்றுபடக்கூடாது என்பதை அவர்கள் வந்து அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் வந்து நம்ம நாலு பேரும் நீங்கள் நாலு பேரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் இந்த இயக்கம் வெற்றி பெற முடியும் என்று நான் என்னுடைய கருத்தை சொல்லி என்னுடைய அறிவிற்கு இந்த கழகம் ஒன்றுபட வேண்டும். யாரும் ஒருத்தரை ஒருத்தர் இருக்கின்ற செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம், நீங்கள் நம்ம கழகத்தில் இருக்கிற செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுவதற்கு அவர்களுக்கு திறமை இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ இருக்கிற செய்தி தொடர்பாளர்கள் இங்கே வைத்திருக்கிறவர்கள் பூராவுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுவதற்கும், அவருடைய அரசாங்கத்தை பற்றி பேசுவதற்கும், அவருடைய ஆட்சியை பற்றி பேசுவதற்கும், அவர்கள் நிர்வாகத்தை பற்றி பேசுவதற்கும் இவர்களுக்கு எதுவுமே தெரியவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து சென்றவர்களை பற்றி பிரிந்திருக்கிறார்கள், நீங்கள் பிரிந்தெல்லாம் செல்லவில்லை, நீங்கள் நீக்கி இருக்கிறீர்கள். இவர்களை பற்றி இந்த செய்தி தொடர்பாளர்கள் பேசி இந்த கழகத்தை வந்து ஒரு விமர்சனம் ஏற்படுத்தி விடுகிறார்கள். எனக்கு எல்லாம் தெரிஞ்ச இந்த மணிகண்டன் என்பவர் யார், இந்த அக்னீஸ்வரன் என்பவர் யார், இந்த பொன் வில்சன் வில்சன் என்பவர் யார், இவர்கள் எல்லாம் அசிங்கமாக பேசுகிறார்கள். இந்த இயக்கத்திற்குத்தான் கேட ஒழிய திமுகவை வந்து பேச வேண்டும், எதிரிகளை பேச வேண்டும் என்பது இவர்களுக்கு இல்லை. கொச்சைப்படுத்தி பேசுகிறார்கள். இவர்களையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அடக்கி தேவையில்லாமல் இந்த இயக்கத்தை வலுவிழக்க செய்ய வேண்டாம் என்று தயவு செய்து நான் ஒரு தொண்டனாக கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.